இங்க சத்ரபதி சிவாஜி ஒரு ஆறு பக்கத்துல உட்காந்து சோகமா சாமி கும்பிட்டுட்டு இருக்க, அப்போ அவரோட பையன் வந்து நம்ம ஏன் எப்பவுமே குலதெய்வ கோயில் கூட போகாம இங்க வந்து சாமி கும்பிடுறோம்னு கேட்க சிவாஜி உடனே அதுக்கான வரலாறு சொல்றாரு. சத்ரபதி சிவாஜி ஒரு மிகப்பெரிய ராஜா. அவரோட போர் திறமையால பல ராஜாங்கத்தோட சண்டை போட்டு ஜெயிச்சு தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. அப்போ ஒரு ராஜாவுக்கு எதிராக போருக்கு போகும்போது இவரோட நாட்டை பாதுகாக்க இவர் கூட விசுவாசமா ஒரு படத்தளபதி இருக்காரு. இவங்க புதுசா ஒரு கோட்டையை கட்டி அங்க போருக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணி தயாராகிட்டு இருக்க சிவாஜி கிட்ட முன்னாடியே தோத்து போன ஒரு நாட்டோட ராணி அவரோட தளபதியை கூப்பிட்டு, நீ போன தடவையே சிவாஜி கிட்ட தோத்துட்ட, சிவாஜியோட போர் திறமையை உன்னால எப்பவுமே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல அந்த தளபதி எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாங்க, நான் சிவாஜி ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்ல இவங்க யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா யோசிச்சுட்டு சரி உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன்னு சொல்ல உடனே அந்த நாட்டு மந்திரி அவன் ஜெயிக்க மாட்டான், போருக்கு போனா நம்ம தான் தோப்போன்னு சொல்ல உடனே அந்த ராணி அந்த மந்திரி கிட்ட அந்த தளபதியை கண்டாலே எனக்கு பிடிக்கல, ஒருவேளை போருக்கு போய் அவன் சிவாஜியை ஜெயிச்சிட்டானா நம்ம நாட்டுக்கு தான் நல்லது, அப்படி தோத்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இந்த தடவை சிவாஜி அவனை அவன் கையாலே சாகடிச்சிருவான், அப்படி செத்துட்டானா அதை சாக்கா வச்சு நம்ம நாட்டுக்கு இன்னொரு திறமையான தளபதியை தேர்ந்தெடுக்கலாம், எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தான் சொல்றாங்க. ஆனா இந்த தளபதி அந்த ராணிக்கு தெரியாம பிரிட்டிஷ்காரங்க உதவியோட சிவாஜியோட புதுக்கோட்டையை சுத்தி வளைச்சு சிவாஜிக்கு நேராவே குண்டு போட்டுறான்.